Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி முட்டைக்கறி. முட்டைக்கறி சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட டேஸ்ட் அருமையாக இருக்கும். முட்டையில் ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் நிறைஞ்சிருக்கு. முட்டையில் protein, amino acids, selenium, zinc போன்ற சத்துக்கள் அடங்கியிருக்கு. வாரத்தில் 3 நாள் நம்ம முட்டையை டயட்டில் சேர்க்குறது ரொம்ப நல்லது. முட்டைக்கறி பண்ணுறதுக்கு நான் 5 முட்டையை வேக வச்சு கூட ரிமூவ் பண்ணியிருக்கேன். இதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டையில் vitamin A, vitamin E, vitamin B2, vitamin B6, vitamin B12 போன்ற சத்துக்கள் அடங்கியிருக்கு. இந்த டிஷ் பண்ணுறதுக்கு பெரிய வெங்காயம் 1/4 கிலோ பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனியன் சாப்பர் யூஸ் பண்ணி வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 1/4 கிலோ தக்காளியை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு வெங்காயத்தை வதக்குனீங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிடும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். சீரகப்பொடி 1 டீஸ்பூன், மல்லிப்பொடி 1 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் 1 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கோங்க.
இப்போ மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்க முட்டையை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பெரட்டினாப்பில் வந்த பிறகு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி சத்தெல்லாம் நல்லா வற்றணும். கடைசியாக கருவேப்பிலை மல்லித்தூளை தூவிக்கோங்க. முட்டைக்கறி அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முட்டைக்கறி சப்பாத்திக்கு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.